அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்து என்னோட பேசுவாரா? இதில் காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நம்மில் அநேகருக்கு ஒரு ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும். ஆண்டவர் நம்மளோட பேசணும், நாம் அவரோட பேசணும், அவருடைய முகத்தை நம்ம பார்க்கணும். இது எல்லாமே அளவிட முடியாத நம்மளோட விசுவாசம், அவர் மேல் இருக்கிற விசுவாசம். மெய்யாலும் இது ஒரு நன்மையான காரியம். இது உங்களோட விசுவாசத்தோடைய ஆழத்தினோட வெளிப்பாடு தான் உங்களுக்கு இந்த எண்ணங்கள். நம்மளோட அவர் பேசணும், அவரோட நம்ம பேசணும். இதனுடைய காரியத்தை பார்த்தீங்கன்னா, நாம் இது குறித்து ரொம்ப நாளாக நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருப்போம். ஆனால் ஒரு நாள் கூட ஆண்டவர் நம்மளோட பேசியிருக்க மாட்டார். சரி, அவர் ஏன் நம்மளோட பேசலை, எப்படி நம்மளோட அவர் பேசுவார், இதையெல்லாம் குறித்து எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 30வது வசனம், நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும், யாருடைய சரீரத்தின்? நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துடைய, நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாமிசத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போனோம்? இப்போ நாம் என்ற வார்த்தையே இல்லாமல் போயிடும். நாம், நான் இந்த வார்த்தையே இல்லாமல் போயிடும். இங்கே அவருடைய சரீரத்தின் அவயங்களாக தான் நம்ம இருக்கிறோம். அப்போ நமக்கு என்ன ஒரு அடையாளம்? ஒன்றுமே அல்ல. சாயல், கிறிஸ்துவுடைய சாயல். அது கிறிஸ்துவுடைய சாயல்னும் போது அது நீதியை குறிக்கும். அதனால தான் அந்த நீதியை குறிக்கணும். பார்த்தீங்கன்னா, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உலகப்புறமான காரியங்கள் நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் ரட்சிக்கப்பட்டு நம்ம ஆண்டவரை இயேசு ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட பின்னாடியே பார்த்தீங்கன்னா அநேக நீதியான சத்தியத்துக்குண்டான காரியங்களை நாம் தேவனால் நம்ம போதிக்கப்பட்டுட்டே வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம் அறிந்து கொண்ட இந்த சத்தியத்தின்படி தான் பிள்ளைகளை வளர்ப்போம்.
ஏன்னா எந்த சத்தியம்னா வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் வார்த்தைகளும் சத்தியமாக இருக்கனால இந்த சத்தியத்தை குறித்து தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம போதிப்போம். இது இந்த நீதி நித்திய ஜீவகாலமாக இருக்கும். இன்றைக்கி நாம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சத்தியம் நாளைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி தொடர்ந்து இது நீதி ஒரு நாளும் அழியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட சாயலே நீதி தான். இங்கே நாம் என்ன காரியம் கொண்டு நம்ம அவரோட பேசணும்னு ஆசைப்படுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தின்படி இந்த வசனம் சொல்றது அவருடைய சரீரத்தின் அவயங்களாகவும் அவருடைய மாமிசத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். ஆனால் அவர் நம்மளோட பேசணும்னு ஆசைப்படுதுன்னா அப்போ நாம தனியாக இந்த உலகத்துல நம்ம தன்னந்தனியாக தனியாக ஒரு மனுஷனாக நம்மை நாமே அடையாளம் கண்டு கொள்கிறோம். நம்மை நாமே இங்கே தூரமாக இருந்து ஆண்டவர் நீங்க என்னோட பேசணும், ஆண்டவர் நானும் உங்களோட பேசணும்னு நினைக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய சரீரத்துல தான் நாம ஒரு அங்கமா இருக்கிறோம். ஒரு கையாகவோ காலாகவோ காதாகவோ ஏதோ ஒரு உறுப்பாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி எப்படி பேசுவார்? எப்படி அவர் பேசுவார்? இந்த பேசுவதற்கு காரியமே அல்ல. நாம எப்படி நம்ம கையோட நம்ம தனியாக பேச முடியுமா? நம்ம காலோட நம்ம தனியாக பேச முடியுமா? ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுடைய சரீரத்தில் நம்ம அப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறோம். அநேக ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, ஆவியானவர் எனக்கு இந்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தினார். இது எப்படி வெளிப்படுத்தினார் என்றால் உணர்வின் மூலமாகத்தான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதே போல் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நம்மோடு பேச மாட்டார். ஏனென்றால் நாம் அவருக்குள்ளாகவும் அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். இது இப்போ இல்லை, இதே பார்த்தீங்கன்னா Mathew 28ஆம் அதிகாரத்தில் கூட அந்த 20 வசனம் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைகொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இப்போ பாருங்க, நமக்குள்ளே இருக்கிறார்னா அவர் எப்படி நம்மளோட பேசுவார்?
நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவர்தான், எல்லாவற்றையும் அவர்தான் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் உங்களோட விசுவாசம் என்னவாகனா, அவர் என்னோட பேசணும் என்ற விசுவாசத்தை, அது உங்களுடைய ஆழமான விசுவாசம், வைராக்கிய விசுவாசம். அது உங்களுக்கும் ஆண்டவருக்குள்ள அன்பின் வெளிப்பாடு, ஆழங்கள், சந்தோஷப்பட வேண்டிய காரியம். அதே காரியத்தில் நீங்கள் இந்த வார்த்தையின்படி விசுவாசிச்சு பாருங்கள், நீங்கள் தான் அவருக்குள்ளே இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் பேசுவார்? கண்டிப்பாக பேசுவார். எப்படி பேசுவார்னா, உங்களோட அவர் மனசால நிறைய காரியங்களை அவர் பேசிக்கொண்டே தான் இருப்பார். அவர் பேசுகிற, அவர் உணர்த்துற காரியத்தின்படி தான் நாம் நடக்கிறோமே தவிர, ஒரு நாளும் அவருடைய சரீரத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கு எல்லாத்திலும் நாம் அதில் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால நம்மோட பேச மாட்டார். ஆனால் சிந்தனையை நீங்கள் இவ்வாறு விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தில் நான் ஒரு அங்கமாக இருக்கிறேன், அவருடைய எலும்புகளில் நான் ஒரு எலும்பாக இருக்கிறேன். அப்படி விசுவாசித்து பாருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படி நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அவர் உங்களோட பேசணும்னா அதே மாதிரி உணர்வு மூலமாக கண்டிப்பாக உங்களோட பேசுவார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வேறு எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நல்லா தூக்கத்தில் இருக்கும்போது திடீர்னு ரெஸ்ட் ரூமுக்கு நம்ம போகிறோம், தூக்கத்துலேருந்து எழுந்துச்சி போகிறோம். அது எழுப்புனது யார்? அந்த உணர்வை உண்டாக்குனது யார்? பார்த்தீங்கன்னா, நம் ஆசைப்படுற மாதிரி நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளோட பேசணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் வேறு எங்கும் இல்லை, அவர் நமக்குள்ளாக தான் இருக்கிறார், நாம் அவருக்குள்ளே இருக்கிறோம். சரி, இந்த காரியம்தான் அநேகருக்குள்ளான காரியம். இந்த காரியத்தில் உங்களோட விசுவாசம் இந்த 30 படி எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தின்படி நாம் எல்லாம் அவரோட சரீரத்தின் அங்கமாகவும் அவர் எலும்புகளுக்கு எலும்பாகவும் நம்ம இருக்கிறோம். அந்த விசுவாசத்திலேயே அவர் எனக்குள்ளே தான் இருக்கிறார் நீங்கள் விசுவாசிச்சு பாருங்கள். அவருடைய பேசுகிற உணர்வு நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். சரி, ஆவியானவரே நன்றி அப்பா. இந்த நாளிலும் வார்த்தையின் மூலமாகவும் எங்களுக்கு நீ வெளிச்சமான சத்தியத்தை வெளிப்படுத்தினீர், அதுக்காக நன்றி. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்மோட நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.